கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒன் வருடம் முதல் காட் வயது வரையிலான காட் பேரை தனித்தனி கண்ணாடி பெட்டியில் அடைச்சு வைத்தா கடைசியாக உயிர் பிழைச்சவருக்கு முழு வாய்ப்பு டாலர் டாலர் கிடைச்சா யார் வெல்வாருங்க? குழந்தை, சிறியவர் அல்லது பெரியவர், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு உத்தி இருக்கும். நான் வலிமையானவன் என்று ஒருவர் கூறினார். நான் இதை என் குழந்தைக்காக செய்யுங்க என்று ஒருவர் கூறினார். மேலும் ஒருவர் சக்தி நைன் நன்னா உணர்க்கிறேன் ஏன் ஒருவர் கூறினார். குழந்தைகள் புத்திசாலித்தனத்தை காட்டினர். அவர்கள் சத்தம் போட்டு அந்த வரையும் தூங்க விடவில்லை. முதியவள் கவலைப்பட்டு வெளியே வர தொடங்கினர். நான் என் குழந்தைகளை மிஸ் செய்கிறேன் என்று சிலர் சொன்னார்கள். அதே நேரத்தில் நான் பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்று ஒருவர் கூறினார். மெதுவாக மக்கள் கைட தொடங்கினர். ஆனா சிலர் வெற்றி பெயர் உறுதியா நின்றனர். சில நேரங்களில் வாக்களிப்பதன் காரணமாக மக்கள் வெளியேற்றப்பட்டனர். சில நேரங்களில் பெரிய கோப்பைகள், ஜெங்கா மற்றும் பளிங்கு விளையாட்டுகள் போன்ற விளையாட்டுகள் அனைவரையும் உலுக்கின. நட்புகள் ஏற்பட்ட, பகைமை ஏற்பட்டது. சில சமயங்களில் துரோகமும் கூட. ஒரு தாத்தா சொன்னார், எழுபது வயசுலையும் நான் வலிமையாவன். ஒருவர் தமகளை நினைவு கூர்ந்தார். ஒருவர் சொன்னார், நான் ஜெயிச்சா என் சகோதரியின் கடனை அடைப்பே. இது வெறும் விளையாட்டு இல்லை, இது உணர்ச்சிகளின் விளையாட்டு. நாட்கள் கடந்து விட்டா நூறு பேரில இரண்டு பேர் மட்டுமே உயிர் பிழைத்தார்கள். கடைசி சுற்று மறுப்பு அல்லது நம்பிக்கை. உண்மையை சொன்னவரை பார்த்து அதிர்ஷ்டம் சிரித்தது. இந்த பைத்தியக்காரத்தனமான சவால் ஒன்றை நிரூபிச்சது. வெற்றி என்பது வலிமை அல்லது வயது மட்டுமல்ல, சில நேரங்களில் நேர்மைதான் மிகப்பெரிய உத்தி. இப்போது யோசிச்சு பாருங்க, நீங்கள் அந்த பெட்டியில இருந்திருந்தா உயிர் பிழைக்கா என்ன செய்திருப்பீங்க?